விவசாயி, ஏழை, தொழிலாளி, தாழ்த்தப்பட்ட மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கிறோம். நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுக்கப்படும். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இப்ப ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் மூடி இருக்கிறீங்க, நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கும். எல்லா தீபாவளிக்கும் சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு அற்புதமான சேலை, தாலிக்கு தங்கம் திட்டம் தொடரும். இந்த திருமண உதவி திட்டத்தில் இடம்பெற்றுகின்ற மணமகளுக்கு பட்டு சேலை கொடுக்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும்.
இந்த அம்மா இருசக்கர வாகனம் தொடர்ந்து வழங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.
அந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தில் பதிவு செய்த ஓட்டுநர்களுக்கு ஆட்டோ வாங்குவதற்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியமாக கொடுக்கப்படும்.
இந்த மீன்பிடி தடைகாலத்தில் வழங்கப்படுகின்ற உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும் என்ற செய்தி சொல்லி
ஏழை பெண் தொழிலாளிகளுக்கு விலையில்லா கரையபாடுகள் கொடுக்கப்படும், ஆடுகள் கொடுக்கப்படும்.
இங்கே முதல் கைத்தறி நெசவாளர்கள் மீண்டும் அதிமுக ஆட்சியர்கள் நல்ல தரமான பசு வீடுகளை காங்கிரீட் வீடாக கட்டி கொடுக்கும்.
மக்கள் விரும்புகின்ற உணவு அம்மா உணவகத்திலே அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு வழங்கப்படும்.
மானிய விலையில சிறிய வகை இயந்திரம் வாங்கி கொடுக்கப்படும். எளிதாக இந்த முந்திரி கொட்டையை வடிக்கப்படும்.
அதிமுக ஆட்சி தமிழகத்திலே மலரும். அத்திக்கடவு அவிநாசி இரண்டாவது திட்டம் உடனடியாக தொடங்கப்படும், எந்தவித தடையும் இல்லாமல். ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் நிறைவேற்றுவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். விவசாயிகள் மகிழ்ச்சி அடைகின்ற விதமாக இந்த குடிமராமத்து திட்டம் தொடரும் தொடரும்.